நான் யார், நான் யாருடையவன் என்ற உண்மை உணர்ந்து எல்லா துக்கங்களுக்கும் பலகீனங்களுக்கும் விடை கொடுத்துவிட்டு இறை தந்தையின் குணமே எனது உண்மை குணம், எனது உண்மை சொத்து என சதா மகிழ்ச்சியில் திளைத்திருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பும் பணிவும் நிறைந்த வணக்கங்கள். இவர் மீது திருட்டு குற்றம் சாட்டப்பட்டு வழக்கு தொடரப்பட்டது. நீதிபதி தனது தீர்ப்பில் குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றவாளி அல்ல என கூறி விடுவிக்கின்றார். குற்றம் சாட்டப்பட்டவரோ மிகுந்த அப்பாவியாக, எசமான், அப்போ நான் திருடினதையெல்லாம் நானே வச்சுக்கலாமா என கேட்க நீதிபதியும் வக்கீலும் திரு திருவென முழிக்கின்றார்கள். இப்படியெல்லாம் புத்தி இல்லாத திருடர்கள் இருப்பார்களா என்ன என கேள்வி எழலாம். கதை என்னவோ லாஜிக்காக இல்லாமல் நகைச்சுவையாக தோன்றினாலும் உண்மையில் நம்மில் அநேகம் பேரது நிலைமையும் அப்படித்தான் உள்ளது. வரும்போது என்ன கொண்டு வந்தோம், போகும் பொழுது என்ன கொண்டு போகப் போகின்றோம் என்றெல்லாம் தத்துவங்கள் பேசி மனதை எவ்வளவு சமாதானப்படுத்தினாலும் அந்த அப்பாவி திருடனைப் போலவே நமது ஈகோவும் என் பெயர், என் கௌரவம், எனது படிப்பு, எனது சுபாவம், எனது கேரக்டர், எனது ஃபியூச்சர் என எல்லாவற்றையும் சொந்தம் கொண்டாடி சொந்தம் கொண்டாடி உண்மையான சொந்தத்தை, உண்மையான சுபாவத்தை மறந்தே போய்விட்டோம். புகழ்பெற்ற நடிகர் ஒருவருக்கு ஒரு கதையில் கூலி வேஷம் இருக்கும், மற்றொரு கதையில் சக்கரவர்த்தி வேஷம் இருக்கும். கூலி வேஷத்தில் அடிமையாய் பல அவமானங்களை சந்திப்பார். சக்கரவர்த்தி வேஷத்தில் பல புகழாரங்களை பெற்று அதிகாரத்தின் உச்சத்தில் இருப்பார். அந்த இரண்டுமே நான் அல்ல, அந்த கதையில் வரும் எந்த காட்சியுமே என்னை எதுவும் பாதிக்கவில்லை என்றால்தான் தனது உண்மை குணத்துடன் தனது நிஜ வாழ்க்கையை அவரால் வாழ முடியும். தனது நண்பர்களோடும் உறவினர்களோடும் உடன் பணி புரிபவர்களோடும் அன்பாய், கனிவாய், பணிவாய், மகிழ்ச்சியாய் பழக முடியும், பயன் பெற முடியும், பயன் அளிக்க முடியும். அதுபோலவே நான் ஜென்ம மரணத்திற்கு அப்பாற்பட்ட, ஏற்றத்தாழ்வுகளுக்கும் அப்பாற்பட்ட அமைதி சக்தி நிரம்ப பெற்ற உயிராற்றல் என்ற சுய உணர்வு இருக்கும் வரைதான் இங்கு இருக்கும் எந்த பிரச்சனையும் எனதல்ல என உணர்ந்து சதா இறை அனுபூதியை, அன்பை, ஆனந்தத்தை அனுபவித்து மகிழ்ந்திருக்க முடியும். இதைத்தான் திருமூலரும் தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான், தன்னை அறியும் அறிவை அறிந்தபின் தன்னையே அர்ச்சிக்கத் தான் இருந்தானே என்கின்றார். எல்லாவற்றையும் அணு அணுவாய் ஆராய்ந்து லாபமென்ன, நஷ்டமென்ன, நன்மை என்ன, தீமை என்ன என விலாவாரியாய் விவரிக்க, விவாதம் செய்ய நமக்கு நேரமும் இருக்கிறது, அறிவும் இருக்கிறது. ஆனால் தனது உண்மை இயல்பை, உண்மை ஆற்றலை, உண்மை பண்பை, குணத்தை சிறிது நேரம் மௌனத்தில் உள்முகத்தில் அமர்ந்து சிந்தித்து உணர, அனுபவிக்க, தியானம் செய்ய இன்னும் காலத்தை தள்ளி போட்டுக்கொண்டே இருக்கின்றோம். நமக்கு நம்மை பற்றிய பாசிட்டிவான அபிப்பிராயம், பாசிட்டிவான நம்பிக்கை குறையும் பொழுதுதான் அடுத்தவர்களின் நெகட்டிவான விமர்சனங்கள் நம்மை வெகுவாய் பாதிக்கின்றது. Believe in yourself and the world will be at your feet.
உங்கள் மீது நீங்கள் நம்பிக்கை வையுங்கள், உலகம் உங்கள் காலடியில் இருக்கும் என விவேகானந்தரும் குறிப்பிடுகின்றார். நற்பண்புகளும் மனோதிடமும் நமது சொந்த குணமாகும். சோகம், துக்கம், கோபம், வெறுப்பு எல்லாம் நாடகத்திற்காக கொடுக்கப்பட்டிருந்த கம்பெனி ப்ராப்பர்ட்டியாகும். கம்பெனி ப்ராப்பர்ட்டியை எனது சோகம், எனது கோபம் என நினைத்து அவற்றை பிடித்து கொண்டே இருப்பது திருட்டு குற்றமாகும். அவ்வழக்கிலிருந்து இறைவன் நீதிபதியாய் வந்து நம்மை விடுவித்து விட்டார். கோபமும் கவலையும் நிறைந்த கூலியின் கதை முடிந்துவிட்டது. இப்பொழுது நீங்கள் உலகிற்கு நன்மை செய்யும் இறைவனின் குழந்தை. இனி அவரது ப்ராப்பர்ட்டியே உங்களது ப்ராப்பர்ட்டி. அன்பும் ஆற்றலும் நிறைந்த சக்கரவர்த்தியின் கதாபாத்திரம் ஏற்று நடிக்க வேண்டும். அதற்கான ரிகர்சலை இப்பொழுதே ஆரம்பித்து விடுங்கள் என கூறுகின்றார். தனது ஒரிஜினல் குணத்தோடு, தனது ஒரிஜினல் கேரக்டரோடு நமது ஒவ்வொரு காட்சியையும் நாமே வடிவமைத்து கொள்ள வேண்டும். கனவில் கூட பழைய பலகீனங்களும் கேரக்டரும் வெளிப்பட்டுவிடக்கூடாது. என்ன நடந்தாலும் உண்மையில் நான் யார், நான் யாருடையவர் என்பதை நினைவுபடுத்தி கொண்டு சதா நம்பிக்கையாய் சதா மகிழ்ச்சியாய் இருப்பதே இறைவனுக்கு நாம் செய்யும் மிகப்பெரிய உதவி, உலகிற்கு நாம் செய்யும் மிகப்பெரிய சேவை. நல்லது. நன்றி, வணக்கம்.